தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ரோமர் 12:17 உங்கத்தில் வாசிக்கிறேன். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதீர்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானா உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகள், இந்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தீமைக்கு தீமை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவனுக்கும் தீமை செய்ய வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்காரு. நமக்கு விரோதமா யாரெல்லாம் என்ன செய்யறா, எப்படி பேசுறா, எப்படி செயல்படுறா அப்படிங்கிறத ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆண்டவருக்கு தெரியும். எல்லாம் வந்து அவர் முன்பாக வெளிச்சமாக தான் இருக்குதுன்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இப்ப நம்மளே தீமைக்கு தீமை செய்ய வேண்டாம். நம்ம என்ன பண்ண சொன்னாக்க வந்து எல்லா மனுஷரோடும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை நல்லது செய்யறதாகவே நம்மளால முடிஞ்ச மட்டும் எல்லாருக்கும் நன்மை செய்யணும். இப்ப ஆண்டவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார், எல்லாருக்கும் நன்மையாகவே செய்தாரு. பாருங்க, அவரை வந்து நன்மை செய்த தெய்வத்தை தான் என்ன பண்ணாங்க, பிடிச்சி சிலுவையில் அடிச்சாங்க, அவர் மேல துப்புனாங்க, அவருடைய கண்ணை கட்டி வந்து அவர் மேல குத்துனாங்க, என்னென்னமோ செய்து அவரை ஓத்திரப்பட்டாங்க. அவர் நன்மை தான் செய்தாங்க, நன்மை தான் செய்தார். கண் கூடவே வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து செத்து போனவங்கெல்லாம் ஆண்டவர் உயிரோட எழுப்பிட்டார், சாப்பாடு கொடுத்தார், எல்லாம் அற்புதம் செய்த தெய்வத்தையே பிடிச்சி என்ன செய்தாங்க, சிலுவையில் அடிச்சாங்க, வேதனைப்படுத்தினாங்க. அதே போல இப்போ வந்து நமக்கு வந்து என்ன, நம்ம எவ்வளவுதான் நம்ம நன்மை செய்தாலும் நம்மள தீமையை தான் சொல்லுவாங்க, வேதனையா தான் நடப்பாங்க. ஆனா எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொடுப்பார். நீங்க ஒருத்தருக்கு வந்து தீமை செய்ய வேண்டாம், ஆண்டவர் பார்த்துக்குவார். நீங்க உங்களால முடிஞ்ச மட்டும் யோக்கியமானவைகளே நல்லதே செய்யறதுக்கு நீங்க முயற்சி எடுங்க. ஏசப்பா வந்து உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு அவர் இறங்குவார். ஒரு தூரம் வந்து என் பிள்ளைக்கு விரோதமா அப்படிலாம் எழுப்புறாங்க, தீமை செய்யறாங்க, வந்து கூட்டம் போடுறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஆனா என் பிள்ளை என்ன நினைச்சு எனக்காக சமாதானத்தோட அவன் வந்து பொறுத்து கொண்டு போறான், பொறுத்து கொண்டு போறான். நான் அவளுக்கு நான் உதவி செய்வேன், நான் அவனுக்கு உதவி செய்வேன், என் பிள்ளை எனக்காக எல்லாம் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு உங்க மேல இறக்கமுள்ளவராக இருப்பாரு. இன்னொரு வசனம் பாருங்க, அது கீழே கூடுமானா உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோட சமாதானம். தீமை செய்யட்டும், நமக்காக கூட்டம், நமக்கு விரோதமா கூட்டம் கூட்டட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், நம்ம போயிட்டு அவங்களோட சமாதானமா பேசணும், சமாதானமா செயல்படும். ஆனா உங்களுக்காக ஆண்டவர் சீக்கிரமாக இறங்குவார். உங்களுக்காக அவர்களோட யுத்தம் பண்ண எழுப்புவார். என் பிள்ளைக்கு விரோதமாக நீ எழுப்புன அப்படிலாம் சொல்லுவார். பாருங்க, நான் ஆரம்பத்தில் நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு சாட்சியை கேள்விப்பட்டேன். திடீர்னு அது எனக்கு ஞாபகத்துல வருது.
ஒரு கிறிஸ்தவ குடும்பம், ஒரு கிறிஸ்தவ பொண்ணு ஒரு கிறிஸ்தவர்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த பொண்ணு வந்து அரைகுறையா ஆண்டவரை பற்றி அறிந்தது, எதை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆனா இந்த பையன் வந்து சபைக்கு போறவன், நல்லா வேதத்தை வாசிக்கிறவன், ஆண்டவருக்கா வந்து ஊழியம் செய்யறவன், நல்லா ஜெபம் பண்றவன். இப்படி இருக்கும் பொழுது இந்த பொண்ணு வந்து தான் விருப்பத்தின்படி சினிமாவுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், ஜாலியா இருக்கணும், அப்படியா இருக்கும் இப்படியா இருக்கணும். இவன் வந்து இவருடைய செயல் ஆண்டவர் அறிஞ்சு பிரயோசனம் இல்லை, அரைகுறை. ஆனா இவருடைய செயல்பாடெல்லாம் வித்தியாசமா இருந்துச்சு. ஆனா இவ வந்து டக்குன்னு நான் உன்னோட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ திடீர்னு போயிட்டு அண்ணங்காரன் சொல்லி கொடுத்து, நான் அவன்கிட்ட போயிட்டு நான் குடியிருக்க மாட்டேன், நான் வந்து அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, அவன் என்னமோ வந்து அவன் ரொம்ப பக்தியா இருக்கிறான் அப்படிலாம் சொல்லி புறப்பாட்டினான். அவன் வந்து என்ன பண்ணான் அண்ணங்காரன், நான் அவனை வெட்டியா அவனை அடிச்சுக்க கூடாது, நான் அவனை வெட்டியா கொலை செய்வேன், அவனை வைக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு விரோதமா இறங்கி கீழே வந்தான். அவன் கீழே இறங்குனாதான் உண்டு. ஆண்டவர் அங்கே போயிருந்தாராம் தரிசனமாயி, ஏன் பிள்ளைக்கு விரோதமா நீ இறங்குற, ஏன் பிள்ளைக்கு விரோதமா நீ வர்ற அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். இவன் இறங்கி போயிட்டு அவன் மாடியில கீழே இறங்கி இருந்தான். கீழே இறங்கி போட்டு அவர் நின்று சொன்ன அந்த இடத்துல முட்டி முட்டி அழுது இந்த மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டான். அவனு ஊழியக்காரனாக மாறினான். பாருங்க, நம்ம ஆண்டவருக்காக பொறுத்து போகும் பொழுது, நம்ம சமாதானமாக போகும் பொழுது, நம்ம சகிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்காக என் பிள்ளைக்கு விரோதமாக, என் மகளுக்கு விரோதமாக, என் மகனுக்கு விரோதமா, என் ஊழியக்காரனுக்கு விரோதமா நீ எழும்புறேன்னு ஆண்டவர் அங்கே பேசுவார். நீங்க கவலைப்படாது. உங்களால முடிஞ்ச மட்டும் யோக்கியமான முடிஞ்ச மட்டும் நன்மையில செய்யுங்க, முடிஞ்ச மட்டும் சமாதானம் இருங்க. ஏசப்பா உங்களுக்காக இறங்குவார், உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பயன்படுத்துவார், உங்களை அநேக ஆசீர்வாதமா வைப்பார். நீங்கள் பயப்படாது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை யாரா இருந்தாலும் தெய்வமே, இந்த நேரத்தில் நீர் அவர்களை தொட்டு ஆசீர்வதிங்க ஏசப்பா. அப்பா, அவன் தோத்திரம் தோத்திரம் ஏசப்பா. முடிச்ச மட்டும் யோக்கியமாக நடக்க, யோக்கியமானவைகளை செய்ய, சமாதானமா இருக்க இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்ய தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எவ்வளவுதான் சமாதானமா இருக்கணும்னு ஆண்டவரே அப்பா முயற்சி எடுத்தாலும் ஆண்டவரே பிசாசானவன் ஆண்டவரே சமாதானத்தை குலைச்சு போடுற ஆண்டவரே திடீர்னு ஏசாப்பா அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி ஆண்டவரே அந்த சமாதானத்தை கெடுக்கிற ஆண்டவரே அப்பா நல்ல முறையில் நடக்கிறதுக்கு ஆண்டவர் முயற்சிகள் எடுக்கும் பொழுது ஆண்டவரை தடைகளை உண்டு பண்ணி சோதனைகளை பிரச்சனைகளை உண்டு பண்ற அந்த பொல்லாத ஆவியில அந்த பொல்லாத சாத்தானை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டி நாங்க அப்புறப்படுத்துறோம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சமாதானம் கொடுங்க. முடிஞ்ச மட்டும் உங்களுக்கு பிரியமான பிள்ளைகளை நடக்க உதவி செய்யுங்க ஏசாப்பா. நீர் கிரியை செய்யுங்க. இந்த நாள் அந்த வார்த்தை கேட்டா ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.